மக்கள் கட்சி உள்ளிட்ட தோழமை இயக்கத்திற்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தின் அருமை கருதி ஓரிரு செய்தியை மட்டும் சுட்டிக்காட்டி விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். அந்த ஈழ மொழி வழி அடிப்படையிலான தேசங்கள் தங்களை விடுவித்துக் கொள்கின்ற அந்த முயற்சியில் இருக்கிற பொழுது ஏகாதிபத்தியங்கள் தன்னுடைய நலனை கருத்தில் கொண்டு சில மொழிவழி தேசங்களை விடுவிப்பதும் சில மொழிவழி தேசங்களை பல்வேறு நாடுகள் சேர்ந்து அவைகளை கொன்று குவிப்பதுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஈழ போராட்டம் என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7 கோடி மக்களையும் துயரத்தில் ஆழ்த்திய ஒரு நிகழ்வு. ஏன்னா அது ஒரு வீரம் செறிந்த போராட்டம், ஒரு அறத்தை, தமிழுடைய அறத்தை அடிப்படையில் நடத்தப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த அந்த போராட்டம். அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் யார் என்று சொன்னால் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை. இந்தியாவை உடைய பல்வேறு தேசிய இனங்களை அடக்கி ஒடுக்கி அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய அந்த பார்ப்பன கூட்டம்தான் அந்த சதியை செய்தவர்கள். அதற்கு தொடர்ச்சியாக பல்வேறு சான்றுகளை நாம் சொல்ல முடியும். தோழர்கள் ராஜீவ்காந்தியுடைய கொலையை கூட சுட்டிக்காட்டினார்கள். அதில் விடுதலை புலிகளுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட அந்த கொலையை நடத்தியவர்களும் பார்ப்பனர்கள் தான். ராஜீவ்காந்தியினுடைய அந்த படுகொலையை விசாரணை செய்த ஜெயின் கமிஷன் உள்ளிட்ட அந்த கமிஷன்கள் எல்லாம் இந்த கொலையில், ராஜீவ்காந்தியினுடைய கொலையில் வெளிநாட்டு சதி இருக்கிறது, சந்திரசாமி சுப்பிரமணிய சாமி விசாரிக்கப்பட வேண்டும், அவர்களுடைய பங்கெல்லாம் இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த 1990க்கு பின்னர் 90 வரை இந்திய ஆட்சி, இந்திய அரசாங்கம் கடைபிடித்த அந்த கலப்பு பொருளாதார கொள்கை என்பது மாற்றிவிட்டு 90க்கு பின்னால அமெரிக்க சார்பிலான புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு ராஜீவ்காந்தி உள்ளிட்டோர் தடையாக இருக்கிற ஒரு செய்தியும் இதில் இருக்கிறது. ராஜீவ்காந்தி நமக்கும் ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம், அது ஒரு விடயம். ஆனால் தமிழக உலகத்தில் இந்தியா என்பது ஒரு பெரிய நாடு, நாம் ஏன் மற்ற நாடுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை அவருக்கு ஏற்பட்டதன் விளைவாக அமெரிக்க சார்பிலான அந்த பொருளாதார கொள்கையை ஏற்க மறுக்கிறது ஒரு காரணம் இருக்கிறது. அதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் இன்றைக்கு சந்திரசாமி சுப்பிரமணியம் போன்ற அமெரிக்க ஜிஏ உளவுத்துறையாக செயல்பட்டவர்களெல்லாம் இந்த ராஜீவ்காந்தி கொலையும் செய்தார்கள். அதுக்கு புலியின் மீது அந்த பழியை சுமத்தி இன்றைக்கு அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஒரு கட்சி மட்டுமல்ல. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு செய்தியும் இதில் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா அன்றைக்கு 2008 இந்த படுகொலை நிகழ்த்தப்பட்ட பிறகு ரெட்டலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்றெல்லாம் அன்றைக்கு சொன்னார்கள். அதே போன்று 10 ஆண்டுகள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார்கள். ஏன் எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், மாநில கட்சிகளுக்கு வெளியுறவுத்துறையை பற்றி ஒரு புலியும் முடிவெடுக்க முடியாத அளவிற்கு தான் இந்த சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்வி உள்ளிட்ட பல்வேறு விடயங்களில் கூட இவர்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அடிமைகளாக தான் தேசிய இனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன, தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது வெளியுறவு கொள்கையில போய் நாம் எதையும் செய்துவிட முடியாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு அந்த அதிகாரத்தை எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் வைத்திருக்கிறது. அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இன்னைக்கு பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லா இன்னைக்கு அது நீதிமன்றங்களாக இருக்கட்டும், உயர் நீதிமன்றங்களாக இருக்கட்டும், உச்ச நீதிமன்றங்களாக இருக்கட்டும், அல்லது வணிக வரித்துறையாக இருக்கட்டும், வெளியுறவு கொள்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்றைக்கு சராசரியாக ஒரு 70% பார்ப்பனர்கள் தான் இன்றைக்கு அதிகாரம் செலுத்துகிறார்கள். இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தை இன்றைக்கு அவர்கள் தான் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் ஈழ போராட்டத்தை அளித்தது. ஏன்னா அதையெல்லாம் இன்றைக்கு மடைமாற்றம் செய்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரமற்ற ஒரு கட்சிகளோடு அது சம்பந்தப்படுத்தி பேசி பேசி இன்றைக்கு அந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையும் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா உண்மையிலே ஈழ போராட்டம் என்பது இன்றைக்கு நாம் அதற்கு அந்த போராட்டம் என்பது வெறு சேர்ந்த ஒரு போராட்டம், உங்களால் அறிந்த விஷயம்தான். நாம் இன்றைக்கு அதுக்கு செய்ய வேண்டிய கைமாறு என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய தேசிய இனங்களுடைய விடுதலையை நாம் பெறும்போது மட்டும்தான் ஈழத்துக்கு சாத்தியம். ஈழம் போராட்டங்கள் இந்த கூர்மையடைவதற்கு வாய்ப்பு இன்றைக்கு என்பது ரொம்ப குறைவு. ஏன்னா அவர்கள் முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடிக்கு இன்றைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம் நடத்துவது என்பது வாய்ப்பு என்பது நடைமுறையில் சாத்தியம் குறைவாக இருக்கிறது. அப்போ அதற்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறு என்பது இந்தியா என்கின்ற இந்த அடிமையில் இருந்து ஒவ்வொரு தேசிய இனங்களும் தமிழ்நாடும் தன்னை விடுவித்துக் கொள்வதன் மூலமாகத்தான் ஈழப் போராட்டத்துக்கு சாத்தியம். ஏன்னா இன்றைக்கு அது தலைகீழ நடந்து போச்சு. ஏன்னா அங்க வந்து 2 இனங்கள் இருந்ததுனால மோதிக்கொண்டு அந்த பிரச்சனைகள் கூர்மையடைந்தன. ஏன்னா தமிழகத்தில் வந்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் ஒரு மொழி பேசுபவர்கள் நம்ம நாட்டில் அதிகாரம் செலுத்தலை, தமிழ்நாட்டை ஒடுக்கலை அல்லது பல்வேறு தேசிய இனங்களை ஒடுக்கலை. இது ஒரு சிக்கலான அமைப்பு முறை. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தேசிய இனங்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக போராடுகிற பொழுது நாம் தான் அந்த போராட்டத்தை நம்ம சாத்தியப்படுத்த முடியும். ஏன்னா இன்றைக்கு நாம் வந்து ஈழ போராட்டத்தில் நாம் வந்து செய்த பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. அதெல்லாம் குறைச்சலாம் மதிப்பிடவே முடியாது. இங்கே ஒற்றுமை இல்லை, போக்குவரத்து அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஈழ போராட்டத்தில் தன்னுடைய தகுதிக்கு மீறி இங்கே பல்வேறு பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது ஆயுதங்களாக இருக்கட்டும், அல்லது பொருளாக இருக்கட்டும், இங்கே செஞ்ச தியாகங்கள் என்பது, தற்கொலை செய்து கொண்டவர்கள் என்பது எண்ணற்ற போராட்டங்கள் தமிழகத்தில் கொதித்து எழுந்திருக்கின்றன. ஆனாலும் நாம் ஒன்றும் செய்ய முடியாத கைமாறு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோம். இப்போ அந்த அளவுக்கு நமக்கு அதிகாரம் இல்லை. இந்த மாநில சர்க்காருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எந்த கட்சியில ஆட்சியில் அன்றைக்கு இருந்தாலும் கூட ஈழ போராட்டத்தை எடுத்து நிறுத்தவே முடியாது. அந்த அளவிற்கு அதிகாரமற்ற ஒரு நிலையை தான் நம்ம வந்து இருந்து கொண்டிருக்கோம். அப்படி மீறி போனால் ஆட்சியை கலைச்சிருவாங்க. 156வது பிரிவை பயன்படுத்தி, 356 பிரிவை பயன்படுத்தி ஆட்சி கலைக்கப்படும். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு நிலைமை. இன்னொரு ஒரு விஷயத்தையும் நம்ம கணக்கெடுக்க வேண்டியது இருக்கு. ஆனால் அவர்கள் திறனாய்வும் செய்ய வேண்டியது இருக்கு. ஈழ போராட்டத்தினுடைய அந்த முடிவுக்கான விஷயங்களை நாம் திறனாய்வு செய்ய வேண்டியது இருக்கு. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய போராட்டத்திற்கு அவருடைய பங்களிப்பு என்பது ரொம்ப குறைவு. அதை நாம் வந்து ஒரு திறனாய்வோடு நாம் பார்க்கணும். ஏன்னா இங்க வந்து அவர்கள் வந்து ஒரு தந்தை நாடாக இந்தியாவை கருதினார்கள்.
விடுதலை புலிகள் போராட்டம் தலைவர் உட்பட எல்லாருமே இந்தியாவை வந்து ஒரு தந்தை நாடாக கருதினார்கள். இந்தியாவினுடைய தேசிய இன போராட்டங்களே அவருக்கு பங்களிப்பு என்பது செய்யவில்லை. பலர் பேர் உதவி கேட்டும் கூட அவர்கள் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. அதெல்லாம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் நிச்சயமாக ஈழப் போராட்டம் இந்த அளவுக்கு முடிவுக்கு வந்திருக்காது. ஆனால் நாம் என்ன செய்யறோம், மக்கள் ஒரு தன்னெழுச்சியான போராட்டங்கள் நடத்தினார்களே தவிர ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஆதரவு நிலை என்பது தமிழகத்தில் இல்லை என்பதை நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டியிருக்கு. அந்த வகையில் நாம் வந்து இன்றைக்கு ஈழ அந்த தியாகிகளுக்கு அந்த துயரம்லாம் நம்மளுக்கெல்லாம் உண்மையிலே நாமெல்லாம் வந்து அந்த இதே நாளில் பல மணி நேரங்கள் அழுது, நாட்கள் அழுது, கண்ணுகள் வீங்கி பல்வேறு அந்த துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அது என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த செய்திகள் எல்லாம் அந்த தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு அந்த ஒரு துயரமான நாள் இந்த நாள் என்பது அது தமிழகம் பூராவும் அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. அந்த கொந்தளிப்பை மடைமாற்றம் செய்வதற்காக பலர் இங்கே வந்து பல்வேறு பேச்சுக்களை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டியிருக்கு. ஆகவே நாம் ஈழப் போராட்டத்தை செய்கின்ற அந்த கைமாறு என்பது நான் சொல்வதைப் போல தேசிய இன தமிழ்நாட்டினுடைய விடுதலையை, இந்தியாவில் இருக்கிற தேசியங்களுடைய விடுதலையை நாம் சாத்தியப்படுத்துவதன் மூலமாக ஈழப் போராட்டத்தை மீண்டும் நாம் அடுத்த கட்டத்தில் கொண்டு செல்ல முடியும் என்கின்ற செய்தியை சொல்லி தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழக மக்கள் முன்னணியுடைய